பறவைகளோட வாழ்க்கை ரொம்ப அழகானது. ஒவ்வொரு பறவையும் தனித்துவமானது. கூடு கட்டும்போது யார்கிட்டயும் எந்த விதமான செகண்ட் ஒப்பீனியனும் கேட்க போறது கிடையாது. அது ஒரு வேளை ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அதை பத்தி அது கவலைப்படுறதும் கிடையாது. எவ்வளோ தடவை அந்த கூடு அதால கட்ட முடியலனாலும் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணும். ஒவ்வொரு தடவையும் உணவுக்காக தேட போகும்போது யார்கிட்டையும் அட்வைஸ் கேட்க போறது கிடையாது. இந்த மாதிரி பறவைகள் அதோட உள்ளுணர்வை நம்பி மட்டுமே அதோட வாழ்க்கையே வாழுது. நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணாலுமே தனியா ஜெயிக்குது. அந்த மாதிரி தாங்க ஒரு சில இடத்துல எல்லா விஷயத்துக்குமே நம்ம மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நம்மளுடைய உள்ளுணர்வை நம்ம ட்ரஸ்ட் பண்ணணும். என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு எப்போவுமே அவங்க எக்ஸ் எஸ் சொல்லணும், இவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்கணும், ஒருவேளை ஃபெயில் ஆயிடுச்சிட்டோம்னா இல்லை அப்படிங்கிற மாதிரியான பயம், கவலை, கோபம், வெறுப்பு அந்த மாதிரியான நெகட்டிவ் இமோஷன்ஸையும் ஃபீலிங்ஸையும் அவாய்ட் பண்ணிட்டு உங்களோட intuition என்ன சொல்லுதோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. Tip number two, intuitive messages உங்களுக்கு கனவு மூலியமா நிறைய டைம் வரும். இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நைட் எதையாவது பற்றி யோசிச்சுட்டு படுத்திருப்பீங்க. மார்னிங் எழுந்திருக்கும் போது அது ஏதோ ஒரு விதமான கனவுகளாக வந்திருக்கும். ஒரு கேள்வி கேட்டுட்டு படுத்திருந்திருப்பீங்க, இல்லை ஒரு ஜாப் ஆஃபர் வந்திருக்கு, இதை எடுக்கலாமா வேண்டாமா அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அதுக்கான நட்ஜஸ் வந்துட்டு ஒன்று dreams இல் வரும், இல்லை மார்னிங் எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் தாட்டாக வரும். இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. ஏன் அந்த மாதிரி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்மளுடைய subconscious mind ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நம்ம தூங்கும்போது எப்போவுமே subconscious mind twenty four bar செவனும் உங்களுக்கு ஆக்டிவாக தான் இருக்கும். அது தூங்காதுங்க, கான்ஷியஸ் மைண்ட் மட்டும் தான் தூங்கும். அந்த டைமில் லாஜிக்கலாக நம்மளுடைய தாட்ஸ் இருக்காது, க்ரியேட்டிவாக தான் இருக்கும், இனோவேட்டிவாக இருக்கும். அப்போது உங்களுக்கான கொஷினுக்கான ஆன்சரை அது ப்ராசஸ் பண்ணிட்டு அந்த பிரைன் உங்களுக்கு அது கொடுக்கும். அதனால தான் நிறைய டைம்ஸ் நம்மளுக்கு dreams மூலியமா நிறைய கனவுகள் வந்திருக்கும். இனிமேல் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த கேள்வியை கேட்டுட்டு தூங்குங்க. மார்னிங் எழுந்திருக்கும் போது நைன்டி நைன் பர்சன்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். கிடைக்கலனா அந்த டேக்குள்ளே கிடைக்கும். ஸோ universe கிட்ட சயின்ஸ் கேட்டு பாருங்க. Thank you so much for வாட்சிங். Thank you.